நாளை ஐப்பசி தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமியில் கோடி கடனும் காணாமல் போக இந்த மிளகு தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கோவிலில் மிளகு தீபம் போட்டுக்கிட்டு வர்றீங்களா காலபைரவருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதில் நான் சொல்கிற முறையிலேயே தான் நீங்களும் கோவிலில் விளக்கு போடுறீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கமெண்ட்டில் ஓம் கால பைரவரே போற்றி அப்படின்னு பதிவிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியானது புதன்கிழமையில வந்திருக்கு. புத பகவானுக்குரிய நாள். அது மட்டும் இல்லை, முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்குரிய நாளாகவும் சொல்லப்படும். இந்த அஷ்டமி அப்படின்னாவே பைரவருக்குரிய நாள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு கடவுளோட தொடர்புடையது. இந்த சதுர்த்தி திதி அப்படின்னா விநாயகருக்கு சொல்லுவோம், பஞ்சமி அப்படின்னா வாராகி அம்மனுக்கு சொல்லுவோம், சஷ்டி அப்படின்னா முருகனுக்கு சொல்லுவோம். அதுபோல் அஷ்டமி திதி அப்படிங்கிறது பைரவரோடு தொடர்புடையது. இந்த பைரவர் தான் நமக்கு அனைத்து உயிரினங்களுக்கும் காவலாக இருக்கக்கூடிய காவல் தெய்வம். இவர் கூறிய திசை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை. இதை நம்ம ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பைரவரே யாரு? சிவனுடைய அம்சம். இந்த பைரவர் சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில் இவருக்கு தனி சன்னதி இருக்கும். இந்த சிவன் கோவிலில் இரவு பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு சாவியை இந்த காலபைரவரோட காலடியில தான் வச்சு எடுப்பாங்க. நம்மளுடைய துன்பங்களை போக்கி நமக்கு காவல் தெய்வமாக நமக்கு இருக்கக்கூடிய இந்த கால பைரவருக்கு இந்த மிளகு விளக்கு அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். இந்த தீபத்தை சரியான முறைப்படி நம்ம போடுவதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். பைரவருக்கு ராகு காலமும் உகந்த நேரம். மற்ற நேரங்களில் நம்ம சில பரிகாரங்களை ராகு காலத்தில் செய்யாதீங்க, யமகண்டத்தில் செய்யாதீங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பைரவருக்கு ராகு காலத்திலையும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு காலத்தில் ஏற்றலாம், ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலம் பைரவருக்கு மிக உகந்தது. அஷ்டமியில வரக்கூடிய ராகு காலமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, பைரவருக்கு மிகவும் விசேஷம். பைரவருக்கு சில பேர் பூசணிக்காவில் தீபம் ஏற்றுவாங்க, சில பேர் மிளகு தீபம் ஏற்றுவாங்க, சில பேர் பஞ்ச தீபம் அப்படின்னு ஏற்றுவாங்க. இதில் மிக விசேஷமாக சொல்லப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு விளக்கு. இந்த மிளகு விளக்கை நீங்கள் காலபைரவர் சன்னதியில தான் ஏற்ற வேண்டும். நீங்கள் வீட்டில் ஏற்றக்கூடாது. வீட்டில் மிளகை வைத்து எப்படி பரிகாரம் செய்வது அப்படிங்கிறத வேறொரு பதிவில் பார்க்கலாம். ஆனால் இந்த மிளகு தீபம் அப்படிங்கிறது காலபைரவர் சன்னதியில் நீங்கள் போடணும். பூட்டி இருக்கிற கோவிலில், சிவன் கோவிலில் போய் நீங்கள் போடாதீங்க. திறந்திருக்கக்கூடிய கோவிலில் தான் இந்த தீபத்தை ஏற்றணும். அதே போல் காலபைரவருக்கு நிறைய பேர் இதை சொல்லியிருக்காங்க. பூ போடுறது, சுவாமியை தொட்டு கும்பிடுவது இதெல்லாம் நாம் செய்யக்கூடாது. யாரும் இல்லை, ஐயர் இல்லை, நானே பூ போட்டேன், நானே தொட்டு கும்பிட்டேன் அப்படின்னு செய்யாதீங்க. ஐயர்கிட்ட கொடுத்து செவ்வரளி பூ வாங்கி நீங்கள் போடுவது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படும். செவ்வரளி அப்படிங்கிறது காலபைரவருக்கு மிகவும் விசேஷமான ஒரு பூ. இப்போ இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நவம்பர் 12ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி, அன்று புதன்கிழமை. இந்த புதன்கிழமையில எப்போ அஷ்டமி திதி ஆரம்பிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அன்று அதிகாலை 4:46 வரையும் சப்தமி திதி, அதற்கு பிறகு அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. ஆரம்பித்து அடுத்த நாள் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 4:57 வரையும் அஷ்டமி திதி இருக்குது. சரி, புதன்கிழமை ராவுகாலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 to 1:30, குளிகை 10:30 to 12, யமகண்டம் காலையில் 7:30 to 9. இந்த 7:30 to 9 இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டாம். குளிகையில் ஏற்றலாம். ராவு காலத்தில் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். ஆனால் 12 to 1:30 எல்லா கோவில்லையும் திறந்திருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் 12 மணிக்கு முன்பாகவே நீங்கள் போயிடுங்க. அந்த 12 மணிக்கு கோவில் திறந்திருந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. இல்லை அன்றைய தினத்தில் இந்த யமகண்ட நேரத்தை தவிர்த்து எந்த நேரம் வேண்டுமானாலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். மிளகு அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்படுது. அதனால தான் அம்மன் கோவிலில் பாருங்கள், இந்த மிளகுடன் உப்பு சேர்த்து அந்த பலிபீடத்தில் நம்ம போடுவோம். சமயபுரம் அம்மன் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உப்பும் மிளகும் தான் பரிகார பொருளாக இருக்குது. ஏன்னா இந்த மிளகுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அதனால தான் பைரவருக்கு இந்த வெறும் மிளகை வைத்து இப்படி தீபம் ஏற்றுவதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். இது ஏதோ ஒரு அஷ்டமி அல்லது 2 அஷ்டமிக்கெல்லாம் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உடனடி பலன் தெரியாது. தொடர்ந்து 9 அஷ்டமிக்கு இதே போல் தீபம் ஏற்றுனீங்கன்னா நல்ல பலன் உங்களுக்கு தெரியும். இதற்கு மண் விளக்கு வேணும், புதுசாக தான் வாங்கியிருக்கணும். கடையில் நீங்கள் மிகச்சிறிய அளவில் விற்கக்கூடியது, பெரிய அளவில் விற்கக்கூடியது, எந்த மண் விளக்காக இருந்தாலும் சரி, தொடர்ந்து 9 அஷ்டமியை ஏற்றுவதற்கு 18 தீபங்கள், அப்போ 18 மண் அகல் விளக்கு வாங்கிக்கிங்க. ஒவ்வொரு அஷ்டமிக்கும் 2 விளக்கு ஏற்றுனா போதும். 2 புதிய அகல் விளக்கு, அதை நீங்கள் வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போகலாம். அதை மஞ்சள் தண்ணீரில் கழுவி நீங்கள் எடுத்து வச்சுக்குங்க. மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கிட்டு மஞ்சள் குங்குமம் அதில் வச்சுக்குங்க. வச்சு கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. இதில் நல்லெண்ணெய் விட்டு தான் தீபம் ஏற்றணும். அதே போல் துணி சில பேர் வெள்ளை துணியை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி பயன்படுத்தக்கூடாது. பைரவருக்கு அப்படின்னா எப்படி செவ்வரளி மிக விசேஷமோ அதே போல் சிவப்பு துணி இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த சிவப்பு துணியில் ஏற்றும் போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மட்டும் இல்லை, எதிர்பாராத விபத்துகள்ல இருந்து, வண்டி வாகன விபத்துகள்ல இருந்து, நமக்கு வரக்கூடிய சனி பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்களை போக்குவதற்கு எல்லாத்துக்குமே இது மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக சொல்லப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு துணியில் மிளகை வச்சு ஏற்றக்கூடிய இந்த தீபம்தான். இப்போ சிகப்பு துணி சிறிய அளவில் இருந்தாலும் போதும். இதில் 9 மிளகு இருந்தால் போதும். 9 மிளகை வச்சு அதை நீங்கள் கட்டி ஒரு முடிச்சாக வச்சுக்கணும். இதை நீங்கள் சிகப்பு நூலால் கட்டலாம், வெள்ளை நூலால் கட்டலாம், அது முக்கியம் கிடையாது. இப்போ அதில் ஒவ்வொரு மிளகாக நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை சொல்லிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய பைரவர் மந்திரத்தை அதை சொல்லிட்டு நீங்கள் வைங்க. ஒவ்வொரு மிளகாக சொல்லி சொல்லி ஒவ்வொன்றுலையும் ஒரு துணியில் 9 மிளகு, இன்னொரு துணியில் 9 மிளகு, அது மாதிரி வச்சுக்கிட்டு வாங்க. கோவிலில் அமர்ந்து நீங்கள் கீழே துணியை விரித்து அந்த துணி மேலே மிளகை வச்சு இப்படி சொல்லிக்கிட்டு வாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. கால பைரவரோட மந்திரம் ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியான மந்திரம் தான். வாயில நுழையாததெல்லாம் எதுவுமே இல்லை. ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரச்சோதயாத். அவ்வளவுதான். இந்த மந்திரத்தை சொல்லி அந்த மிளகை வைத்து அதற்கு பிறகு அந்த 9 மிளகையும் சேர்த்து அப்படியே நூலில் கட்டி அப்படியே ஒரு முடிச்சு மாதிரி வச்சு அதில் நல்லெண்ணெயை விட்டு தீபம் ஏற்றுவது தான். இந்த தீபத்தை காலபைரவர் முன்னாடி நீங்கள் ஏற்றி வச்சு உங்களுடைய வேண்டுதலை மறுபடி சொல்லிட்டு வீட்டுக்கு வாங்க. இது மாதிரி செய்யறப்ப உங்களுடைய வேண்டுதலானது கட்டாயமாக பலிக்கும்.